சாமியே சரணமையப்பா. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். Bakthi Vazhipadu YouTube channel வாயிலாக உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். டிசம்பர் 8, 2024 Sabarimalai யாத்திரை நாங்கள் போயிருந்தோம். ஸோ இந்த காணொலி முழுவதும் Sabarimalai யாத்திரையினுடைய முழு தகவல் தான் வந்து உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ சென்னையிலிருந்து நாங்கள் ட்ரோன் எக்ஸ்பிரஸில் செங்கன்னூர் போயிட்டோம். ஸோ செங்கன்னூர்லேருந்து பம்பாவுக்கு காரில் நாங்கள் வந்தோம். இப்போ நாங்கள் பம்பாவுக்கு வந்துட்டோங்க. கங்கை நதி போல் புண்ணிய நதியா பம்பையில் நீராடி சங்கரன் மகனை கும்பிடுவார், சஞ்சலமின்றி ஏறிடுவார். அதுக்கப்புறம் பம்பை நதியில் குளிச்சுட்டு சரணம் சொல்லிட்டு இருமுடிக்கு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் பம்பை நதியிலிருந்து நாங்கள் Sabarimalaiக்கு யாத்திரை கிளம்பிட்டோங்க. நாங்கள் பம்பை நதியிலிருந்து கரெக்டாக சன்னிதானம் 5 கிலோமீட்டருங்க.
சரணமையப்பா.
Sabarimalai யாத்திரை போகிறவங்க கம்பல்சரி வந்து ஆன்லைன் டிக்கெட் இருக்கணுங்க. டிக்கெட் இருந்தால் தான் வந்து மலை ஏறவே விடுவாங்க. சப்போஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் பம்பா நதி வரும்போது ரைட் சைடில் real time virtual queue booking சென்டர்னு சொல்லிட்டு இருக்குது. ஸோ அங்கே வந்து நீங்கள் ஆதார் கார்டு கொடுத்தா போதும், இமிடியேட்டாக வந்து ஆன்லைன் டிக்கெட் வந்து கொடுத்துருவாங்க. ஸோ அந்த டிக்கெட் எடுத்துகிட்டு நீங்கள் அப்படியே மலை ஏற வேண்டியதாங்க. ஆனால் டிக்கெட் வந்து கம்பல்சரி இருக்கணுங்க. டிக்கெட் இல்லாமல் வந்துடாதீங்க. பம்பா நதியிலேருந்து வரும்போது நம்ம இதாங்க ஆரம்ப வழி. இந்த படி வழியாக தான் வந்து கன்னிமூல கணபதி கோவிலுக்கு நம்ம போகணும். அதுக்கப்புறம் இந்த கோவிலை வணங்கிட்டு படி ஏறுனீங்கன்னா வலது புறத்தில் பந்தாள மகாராஜா சிலையும் ஒரு முனிவர் சிலையும் குழந்தை ரூபத்தில் ஒரு ஐயப்பன் சிலையும் இந்த இடத்துல இருக்குங்க. இதை எதை காட்டுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பந்தாள மகாராஜா காட்டுப்பகுதிக்கு வேட்டையாட வரும்போது இந்த இடத்துல தான் ஐயப்பனை பார்த்தார்கள். அதை பறைசாற்றும் விதமாக இந்த இடத்துல ஐயனுடைய சிலையும் முனிவர் சிலையும் பந்தாள மகாராஜா சிலையும் இந்த இடத்துல வந்து வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் அப்படியே மேலே ஏறி வந்தீங்க அப்படின்னா கன்னிமூல கணபதி வணங்கிட்டு நம்ம இந்த இடத்துல தேங்காவை சோற விட்டுட்டு நம்ம போகணும். இந்த இடத்துல சோறை விடும்போது இருமுடி பையை கெட்டியமாக பிடிச்சிங்க. ஏன்னா கூட்டத்தில் வந்து இருமுடி பையை வந்து கீழே விழுறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் வந்து இருமுடி பையை கெட்டியமாக பிடிச்சிட்டு கன்னிமூல கணபதி கோவிலில் சோறை விட்டுட்டு அப்படியே நம்ம கிளம்ப வேண்டியதாங்க. கிளம்பி அப்படியே இந்த போகிறாங்க பார்த்தீங்களா, இந்த வழியில் போனீங்க அப்படின்னா ஏற்கனவே நீங்கள் விர்ச்சுவல் கியூ எடுத்தீங்க பார்த்தீங்களா, அந்த டிக்கெட்டை வந்து இந்த இடத்துல நம்ம காட்டணும். காட்டி செக் பண்ணி ஓகே ஆன பார்த்தா அதுக்கப்புறம் அந்த பக்கம் விடுவாங்க. அதுக்கப்புறம் அப்படியே நம்ம மலை ஏற வேண்டியதாங்க. நம்ம சில சாமிமார்கள் மாலை போட்டு இருமுடி கட்டாமல் வருவாங்க. ஸோ அதுபோல் சாமிங்களுக்கு கன்னிமூல கணபதிக்கு பின்னாடி பெரிய ஆலமரம் இருக்குது. அந்த ஆலமரத்துக்கு பின்னாடி இருமுடி கட்டு நிறை மண்டபம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மண்டபம் இருக்குது. ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா டிக்கெட் கவுண்டர் இருக்குது. 300 ரூபாய் கொடுத்தீங்கன்னா டோக்கன் கொடுப்பாங்க இருமுடி கட்டுறதுக்கு. அந்த டோக்கன் வந்து இவங்ககிட்ட கொடுத்து நம்ம இருமுடி கட்டி இங்கேருந்து நம்ம சன்னிதானத்துக்கு நம்ம போகலாம். இங்கே பாருங்கள், ஒரு பெரிய சாமியும் ஒரு மணிகண்ட சாமியும் இங்கேருந்து இருமுடி கட்டி போகிறாங்க.
அதுக்கப்புறம் நீங்கள் அந்த விர்ச்சுவல் கியூ செக் பண்ணிவிட்டு வெளியே வந்தீங்க அப்படின்னா ரைட் சைடில் போலீஸ் சில்ட்ரன்ஸ் டேக் பாயிண்ட்டுன்னு ஒன்று இருக்கும். ஸோ இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குட்டி குழந்தைங்களை கூப்பிட்டு போகிறீங்களா, மணிகண்ட சாமி கொச்சி சாமிங்களை, அவங்கள கொண்டு போகும்போது கண்டிப்பாக இந்த இடத்துல இந்த டேக்கில் பேர், ஊர், ஃபோன் நம்பரு இதெல்லாம் அந்த டேக்கில் எழுதி அவங்க கையில் டேக் பண்ணிடுறாங்க. இது எதுக்கு அப்படின்னு பார்த்தோன்னா, இன்கேஸ் சாமிமார்கள் குட்டி சாமிங்க வந்து மிஸ் ஆயிடுச்சிங்கன்னா இந்த டேக்கை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது பண்ணுறாங்க. ஸோ கண்டிப்பாக குட்டி சாமி கொண்டு போனால் அந்த டேக் பண்ணி கொண்டு போங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பந்தாள மகாராஜா ஒரு கோவில் இருக்குது. அதுக்கப்புறம் welcome board இருக்குது. ஸோ இந்த இடத்துல தான் நம்ம நுழையும் போது பார்த்தீங்கன்னா ஒரு செக் பாயிண்ட்டு. பிளாஸ்டிக் பொருள்லாம் வந்து எதுவுமே உள்ளே அலோடு இல்லை. இங்கேயே வந்து செக் பண்ணி எல்லாத்தையும் கீழே எடுத்து போட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் இதுதான் வந்து மலை ஏறுறவுடைய அடிவாரம். இந்த இடத்துல இளநீ கடை இருக்குது. டீஹைட்ரேட் ஆகாமல் பார்த்துங்க. ஏன்னா தண்ணி வந்து ரொம்ப முக்கியம். தண்ணி குடிங்க நல்லா. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 2 பாதை இருக்குது. ஒன்று ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா சுப்பிரமணிய பாதை, கழுத பாதை அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று இப்போ நான் போகிறேன் பார்த்தீங்களா, இந்த பாதை பார்த்தீங்க அப்படின்னா நீலிமலை பாதை அப்படின்னு சொல்லுவாங்க. மோஸ்ட் ஆஃப் சாமிமார்கள் இந்த நீலிமலை பாதையில் தான் போவாங்க. இந்த ரைட் சைடில் வந்து ஈஸியாக இருக்கும். ஆனால் மோஸ்ட்லி அதை வந்து போக விட மாட்டாங்க. அதுக்கப்புறம் இதுதான் வந்து ஃபஸ்ட்டு நீலிமலையினுடைய அடிவாரம். இதுதான் வந்து இந்த இதுலேருந்து தான் வந்து ஸ்டார்ட் ஆகணும். லெஃப்ட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா டோலி இருக்குங்க. இந்த டோலி வந்து பார்த்தீங்கன்னா தேவஸ்தானம் வந்து 6500 ரூபா வந்து சார்ஜ் பண்ணுறாங்க போயிட்டு வர்றதுக்கு. ஆனால் இவங்களுக்கு வந்து நம்ம 8500 ரூபா நம்ம கொடுக்கணும் நம்ம போயிட்டு வர்றதுக்கு உண்டான சார்ஜு. இன்கேஸ் ஒன் டைம் மட்டும் நம்ம போகிறது அப்படின்னா 4250 ரூபா வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா 250 ரூபா தேவஸ்தானத்துக்கும் மீதி 4000 ரூபாய் இவங்களுக்கும் அப்படின்றாங்க. இப்போ நம்ம பார்க்குறத வந்து நீலிமலை அடிவாரங்க. இப்போ அப்படியே இதுலேருந்து ஏற வேண்டியது தான் நம்ம. இப்போ இந்த நீலிமலை பார்த்தீங்க அப்படின்னா நீலிமலையில் ஒரு செங்குத்து ஒன்று இருக்கும். அதுக்கப்புறம் அப்பாச்சி மேடையில் ஒரு செங்குத்து இருக்கும். இந்த 2 செங்குத்தும் நம்ம ஏறிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் போகிற பாதை எல்லாமே நம்மளுக்கு ஈஸி தாங்க நம்மளுக்கு. இப்போ நம்ம 5 கிலோமீட்டரில் பாதி வந்துட்டோங்க. இன்னும் பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா Sabarimalai 2.6 கிலோமீட்டர் தான் இருக்குது. நம்ம இந்த இடம் வந்து நீலிமலை உச்சி. இது நீலிமலை உச்சியில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா லெஃப்ட் சைடில் கார்டியாலஜி சென்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெடிக்கல் சென்டர் இருக்குது. ஸோ இன்கேஸ் சுவாமிமார்கள் மூச்சு திணறல் ஏற்பட்டாலோ இல்லை நடக்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டாலோ இந்த மெடிக்கல் சென்டருக்கு வந்தாங்க அப்படின்னா ஆக்சிஜன் வந்து நம்மளுக்கு கொடுத்து நம்மளுக்கு வந்து சரிப்படுத்துவாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து இது போல் நிறைய இடத்துல ஒவ்வொரு உச்சியிலையும் வந்து இந்த கார்டியாலஜி சென்டர் வந்து வச்சுருக்காங்க.
சாமி ஐயப்போ.
கால் வலி பிடிச்சிச்சுன்னா
ஆட்டோ.
இப்போ இது பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மலைங்க. அப்பாச்சி மேடினுடைய அடிவார பகுதி இந்த இடம் வந்து. இதுலேருந்து அப்படியே கொஞ்சம் தூரம் ஏறுனீங்க அப்படின்னா கொஞ்சம் உச்சியாக வரும், அதாவது செங்குத்தாக வரும் கொஞ்சம் தூரம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்பாச்சி மேடினுடைய உச்சி வரும். அந்த அப்பாச்சி மேடு உச்சியிலிருந்து கொஞ்சம் தொலைவில் போனீங்கன்னா அதுவும் வந்து ரொம்ப செங்குத்தாக இருக்கும் ஒரு பாதை. அந்த பாதையை நம்ம கடந்துட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் வர்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா சரிசமமாக தான் இருக்கும். ஸோ இப்போ இதுதான் வந்து அப்பாச்சி மேடினுடைய உச்சி பகுதிக்கு நம்ம வந்துட்டோம். நம்ம இந்த உச்சி பகுதியிலேருந்து இப்போ இதை ஏறுறோம் பார்த்தீங்களா, இதுதான் வந்து ரொம்ப செங்குத்தான பகுதி. இது இந்த செங்குத்து பகுதியை நம்ம கடந்துட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே நம்மளுக்கு சரிசமமாக தான் இருக்கும் வழியெல்லாம். ஈஸியாக நம்ம போயிடலாங்க நம்ம. இப்போ பார்த்தீங்கன்னாங்க ஃபுல்லாக வந்து கல்தரை படிக்கட்டும் வந்து பக்காவாக போட்டாங்க. ஐயனுடைய அருளால் நான் கண்டினியூவாக 11 வருஷம் நான் வந்துட்டு இருக்கிறேன். நான் ஃபஸ்ட்டு மலை, ரெண்டாவது மலை, மூணாவது மலை வரும்போதெல்லாம் இது போல் பாதைங்கள்லாம் இருக்காதுங்க. குன்றும் குழியுமா மேடு பள்ளமாக தான் இங்கே இருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா திருப்பதி மாதிரி பக்காவாக பண்ணிட்டாங்க. நம்ம வந்து Sabarimalai க்கு மாலை போட்டுட்டு வரலாம், ஈஸியாக தான் இருக்குது பாதை. இந்த இடம் பார்த்தீங்கன்னா சபரி பீடம் சரங்குத்தின்னு சொல்லுவாங்க. இந்த இடம் எதை குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்னிசாமிங்க வராங்க பார்த்தீங்களா, 3 மலை வந்து வரவங்க எரிமேலியில் பேட்டை துள்ளிட்டு அங்கே சரம் கொடுப்பாங்க. அந்த சரத்தை இங்கே குத்திட்டு அதுக்கப்புறம் இங்கே ஒரு சூரத்தங்காய் விட்டுட்டு அப்படியே கிளம்பணுங்க நம்ம. இது எதை குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் எரிமேலியில் பேட்டை துள்ளிட்டு பேட்டை சாஸ்தாவை பார்த்துட்டு வரேன் அப்படின்றது இது குறிக்குதுங்க. கன்னிசாமிங்க வந்து இதை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க 3 மலை வர வரைக்கும். இது பார்த்தீங்கன்னா சரங்குத்தி போகும் வழிங்க ரைட் சைடில். ஆனால் லெஃப்ட் சைடில் ஒரு அதை வராங்க பார்த்தீங்களா சாமிமார்கள், அது வந்து மரக்கோட்டம் வழிங்க. அந்த வழியில் போனால் சீக்கிரமாக வந்து நம்ம நம்பியார் சாமி மண்டபத்துக்கு நம்ம போயிடலாம். ஆனால் மோஸ்ட்லி அந்த இடத்துல அந்த விடுறதில்ல. இந்த இடத்துல தான் அந்த ரைட் சைடில் தான் விடுறாங்க. இந்த இடத்துல விடும்போது கொஞ்சம் தூரமாக இருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கருங்குரங்கு இருக்குங்க. பயங்கரமாக போஸ் கொடுக்குது இது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த காட்டுப்பகுதியில் ஏகப்பட்ட கருங்குரங்கு இருக்குங்க. இந்த காட்டுப்பகுதியில் இங்கே ஒரு சரங்குத்தி இருக்குங்க. இந்த இடத்துலையுமே வந்து சரத்தை நம்ம கொத்திட்டு அப்படியே நம்ம போகலாங்க நம்ம. பொதுவாக பார்த்தீங்கன்னா கார்த்திகை 1ஆம் தேதியிலேருந்து மாலை போட ஆரம்பிச்சிருவாங்க சாமிமார்கள். 41 நாட்கள், 48 நாட்கள் அந்த மாதிரி வந்து விரதம் இருந்துட்டு Sabarimalai க்கு போவாங்க. இந்த Sabarimalai க்கு போகிறது பார்த்தீங்க அப்படின்னா 3 வழி இருக்குங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பெருவழி பாதைன்னு சொல்லுவாங்க. அது வந்து எரிமேலியிலிருந்து அப்படியே நம்ம வந்தீங்கன்னா கரிமலை ஏற்றம், கரிமலை இறக்கம், அழுதா நதி, இது போல் வந்து பல காட்டுப்பகுதிகள் இருக்குது. அந்த வழியாக நடந்து கிட்டத்தட்ட 46 கிலோமீட்டர் சன்னிதானம் அடையிறதுக்கு ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிறுவழி பாதைன்னு ஒன்று சொல்லுவாங்க. அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பம்பை நதிக்கரையிலேருந்து Sabarimalai க்கு அது வந்து நம்ம போகிறது. அது பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புல்மேட்டு வழின்னு சொல்லுவாங்க. புல்மேட்டு வழின்றது வந்து பம்பை நதியை வந்து நம்ம டச் பண்ண மாட்டோம். அது வந்து தேனி அந்த ரூட்டில் இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 14 கிலோமீட்டர் வந்து சன்னிதானம் வர்றதுக்கு தூரம் ஆகுதுங்க. இது வந்து புல்மேட்டு வழின்னு சொல்லுவாங்க. இது கொஞ்சம் டஃப்பான வழின்னு சொல்லுவாங்க. ஏன்னா வந்து விலங்குகள்லாம் ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க. இப்போ நாங்கள் வந்து நம்பியார் சாமி மண்டபத்துக்கு நாங்கள் வந்துட்டோம் கிட்ட. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. கரெக்டாக பம்பாவில் வந்து குளிச்சுட்டு சரணம் சொல்லிட்டு மதியம் 2:15க்கு ஏறினாங்க. 4:15க்கெல்லாம் வந்து நம்பியார் சாமி மண்டபத்துக்கு நாங்கள் வந்துட்டோம். இப்போ நீங்களே பாருங்கள், கூட்டம் கம்மியாக தான் இருக்குது. நாங்கள் வந்த டைமில் டிசம்பர் 8ஆம் தேதி நாங்கள் வந்தோம். அன்றைக்கி சண்டே. ஸோ 4:15க்கெல்லாம் அங்கே வந்துட்டோம். வந்துட்டு காலியாக இருந்தது. சீக்கிரம் போயிட்டு அப்போ நான் வந்து பார்த்தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். அப்புறம் அங்கே 18ஆம் படிக்கு நேராக கொஞ்சம் நேரம் நிறுத்திட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா 18ஆம் படிக்கு முன்னாடி அங்கே வந்து அப்படியே கொஞ்சம் நேரம் ஹோல்டு பண்ணிட்டாங்க. அங்கே நின்றுட்டு அதுக்கப்புறம் லெஃப்ட் சைடில் சோறை விட்டுட்டு 18ஆம் படி நாங்கள் ஏறி ஐயனை வந்து தரிசனம் பண்ணுறதுக்கு மேலே ஒரு பாலம் இருக்குது இல்லைங்களா, அந்த பாலத்தை வழியாக வந்து நாங்கள் இப்போ போயிட்டு இருக்கிறோம். இப்போ உங்களுக்கு தெரியுதுங்களா, ஐயனுடைய அந்த தங்க கூரை வேழப்பட்ட அந்த இடம் தான் வந்து ஐயன் ஐயப்பன் கருவறை அது. ஸோ அந்த இடத்துக்கு தான் போயிட்டு நாங்கள் இந்த பாலம் வழியாக வந்து அப்பனை தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் கீழே வருவோம். நாங்கள் ஆன்மீக அன்பர்களும் சாமிமார்களும் மற்ற வியூவர்ஸும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது பக்தி சம்பந்தமாக எல்லா வீடியோவும் இந்த சேனலில் வரும். ஸோ இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க. அப்போ தான் நான் ஒவ்வொரு வீடியோ போகிறது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து வரும். இப்போ அப்பனை எல்லாம் நாங்கள் தரிசனம் பார்த்துட்டு இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து இரவு நேர காட்சி தான். நீங்கள் 18ஆம் படிக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இரவு நேரத்தில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் பாருங்கள். அதுக்கப்புறம் லெஃப்ட் சைடில் பார்த்தோன்னா அக்னிகுண்டம் வந்து எரியுது. இது வந்து நம்ம கொண்டு வர நெய் தேங்காய், தேங்காய் உடச்சி நெய் வந்து அப்பனுக்கு அபிஷேகம் பண்ணிவிட்டு அந்த தேங்காவை இந்த அக்னி குண்டத்தில் வந்து போடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ரூம் புக் பண்ணியிருந்தோம் ஆன்லைனில். ஸோ ரூமில் வந்து இருமுடிலாம் வச்சுட்டு பூஜை பண்ணிவிட்டு தேங்காயெலாம் உடச்சி நெய்யெல்லாம் வந்து பாத்திரத்தில் போட்டுட்டு நாங்கள் அன்றைக்கி இரவு வந்து ரூம்லேயே படுத்துட்டோம். இந்த ரூம் எப்படி புக் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் போய் செக் பண்ணி பார்த்துங்க.
சரணமையப்பா, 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 சுவாமியே சரணமையப்பா.
சரணமையப்பா. சரணமையப்பா.
ஓ நெய் அபிஷேகமே.
சரணமையப்பா. சரணமையப்பா. தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல குற்றங்களையும் பொறுத்து ஓம் ஸ்ரீ
செய்த சகல குற்றங்களையும் பொறுத்து ரட்சிக்க வேண்டும். ஓம் ஸ்ரீ வீரமணிகண்டன் காசி ராமேஸ்வரம்
ஓம் ஸ்ரீ ஹரிஹரசுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்ப சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே
சரணமையப்பா.
இப்போ நம்ம பார்க்குறதுங்க மஞ்சமாதா கோவில் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த மஞ்சமாதா கோவில் பொறுத்தளவுக்கு மொதல் வாட்டி மாலை போட்டு வராங்க பார்த்தீங்களா? ஸோ அவங்க வந்து இந்த மஞ்சமாதா கோவிலை சுற்றி தேங்காய் வந்து உருட்டிட்டு வருவாங்க. ப்ளஸ்ஸு வந்து மஞ்சள் துணி வந்து மேலே போடுவாங்க. இது ஒரு ஐதீகம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து நம்பியார் சாமி மண்டபத்தில் இருக்கிற ஒரு பகுதி. இந்த இடத்துல தான் வந்து பஜனைலாம் வந்து பாடுவாங்க, ஐயப்பன் பாட்டெல்லாம் பாடுவாங்க. ஸோ இந்த இடத்துல நீங்கள் வந்து ஃபோட்டோ எடுக்கிறது, வீடியோ எடுக்கிறது இதெல்லாம் எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து இங்கே பிரசாதம் கொடுப்பாங்க, வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் திரும்ப நாங்கள் என்ன பண்ணோம், காலையில் நெய் அபிஷேகம் போயிட்டு திரும்ப ரூமுக்கு வந்துட்டு நெய்யை வச்சு சக்தி பூஜை ஒன்று பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நெய் வந்து நாங்கள் 6 பேர் போயிருந்தோம், அவங்களுக்கு பிரித்து நாங்கள் கொடுத்துட்டோங்க. அவ்வளோதாங்க எங்களுடைய Sabarimalai யாத்திரை பயணம். இது பார்த்தீங்கன்னா காலையில் நாங்கள் ரிட்டன் திங்கக்கிழமை வரும்போது கூட்டங்க பயங்கர கூட்டமாக இருந்தது. மலையிலேருந்து இறங்கி இது வெளியே வர வழி பம்பா கணபதி கிட்ட இருக்குது. வெளியே அப்படியே வந்துட வேண்டியது தான். நம்ம வெளியே வந்து அப்படியே நடந்துட்டு போனால் கீழே வந்து அன்னதானம் கொடுக்குறாங்க, அதை சாப்பிட்டுக்கலாம் நம்ம. அதுக்கப்புறம் அப்படியே பம்பா நதி வரும்போது ஒரு வாட்டி பகலில் உங்களுக்கு அது ஈவினிங் டைம் எடுத்தேன் நேற்று, பகலில் ஒரு வாட்டி உங்களுக்கு காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேன். என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா ஐயப்பன் சிலை இருக்கும். நிலக்கல்லேருந்து பம்பா வரைக்கும் பஸ் டிக்கெட்டு இதில் 50 ரூபாவும் ஏசி பஸ்ஸில் வந்து 80 ரூபாவும் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. இவ்வளோ தாங்க இன்ஃபர்மேஷனு. இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் பயனுள்ளதாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க. இதுபோல் மற்றும் ஒரு ஆன்மீக காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.